மக்களே, ரெண்டு நாளைக்கு முன்னாடி கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி ஆண் நண்பர் கூட தனிமையில் பேசிக்கொண்டிருந்த ஒரு கல்லூரி மாணவிய அங்க வந்த மூணு கஞ்சா குடிக்க பசங்க அந்த ஆண் நண்பரை தாக்கிட்டு அந்த பொண்ணை வந்து வலுக்கட்டாம இழுத்துட்டு போயிட்டு விடிய விடிய சீரழிச்ச சம்பவம் தான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் இல்லாம பெண் பிள்ளைகளை பெற்று அவங்கள வந்து வெளியூருக்கு படிக்கிறதுக்காகவும் வேலைக்காகவும் அனுப்பி வச்சு அனுப்ப போற பெத்தவங்களையும் பயத்துல உள்ளாக்கியிருக்கு. இந்த கொடூரமான சம்பவத்துக்கு அப்புறமா பல செய்தி சேனல்களும் சரி, பலதரப்பட்ட மக்களும் சரி, குற்றவாளிகளை கைது பண்ணியே ஆகணும், அவங்களுக்கு தக்க தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயும் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. போலீஸ்காரங்களும் இப்பதாங்க நாங்க வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம், இப்பதான் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிருக்கோம், கண்டிப்பா அரெஸ்ட் பண்ணிடும் அப்படின்ற மாதிரி ஒரு ஷூரிட்டி கொடுத்திருந்தாங்க. இப்படி இருக்கிற நிலைமையில குற்றவாளிகளை அரெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி காவல்துறை தரப்புல இருந்து ஒரு நியூஸ் ஒண்ணு வந்திருக்கு. ஆனா அந்த குற்றவாளிகளை வந்து ஈஸியா அரெஸ்ட் பண்ண முடியல அப்படின்னும், அப்படி அரெஸ்ட் பண்ணும்போது ஒரு போலீஸ்காரங்களுக்கு கையில வெட்டு வாங்கியிருக்காங்க. அது போக நாங்க ஓடி கஷ்டப்பட்டு அவங்கள வேற வழி இல்லாம சுட்டு பிடிச்சவங்க, இதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குற்றவாளிகளை அரெஸ்ட் பண்ணதுக்கு பின்னாடி இருந்த நிறைய விஷயங்களை போலீஸ்காரங்க தெரிவிச்சிருக்காங்க. சோ அந்த குற்றவாளிகளை எப்படி அரெஸ்ட் பண்ணாங்க, அவங்க இருக்கிற இடம் போலீஸ்காரங்களுக்கு எப்படி தெரிய வந்துச்சு, இவங்க தான் அந்த குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு சிசிடிவி இல்லாத ஒரு இடத்துல இருந்து இவங்க தான் சொல்லிட்டு எப்படி அசியூம் பண்ணாங்க, பாதிக்கப்பட்ட அந்த மாணவி இப்ப என்ன நிலைமையில இருக்கிறாங்க, அந்த பாதிக்கப்பட்ட பையன் ஓகேவா, மேற்கொண்டு இவங்க மேல என்ன மாதிரியான நடவடிக்கை பாய போகுது அப்படின்றதான் இந்த செய்தியில நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. இப்ப என்னதான் பிரச்சனை அப்படின்னா, மதுரையை சேர்ந்த ஒரு இளம் பெண் அவங்க மதுரையில யூஜி முடிச்சுட்டு பிஜி படிக்கிறதுக்காக கோயம்புத்தூர் வந்திருக்காங்க. ஸோ கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு தனியார் கல்லூரியில அவங்க வந்து பிஜி படிச்சுட்டு இருந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து கோயம்புத்தூர்ல ஒரு இடத்துல வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து வீடு எடுத்து தங்கி தான் காலேஜ் போறது, வீட்டுக்கு வர்றது அப்படின்ற மாதிரி இருந்திருக்காங்க. ஸோ இப்படி இருக்கிற நிலைமையில அந்த மாணவிக்கு வந்து கோயம்புத்தூர்ல வினோத் அப்படின்ற ஒரு பையன் கூட வந்து பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அந்த வினோத் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த காருக்கான ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் விற்பாங்க பாத்தீங்களா, ஒரு கடை, அந்த கடை வந்து வச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ அந்த மதுரை மாணவியும் இந்த கோயம்புத்தூர் பையனும் ஒரு நல்ல ஒரு திக் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ நண்பர்கள் அப்படிங்கும் போது அவங்க காஃபி ஷாப் போறது, தேட்டருக்கு போறது, அங்க போறது, இங்க போறது, பாக்குறது அப்படின்ற மாதிரி அவங்களோட நட்பை வளர்த்துட்டு வந்தாங்கப்பா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்படி இருக்கிற நிலைமையில தான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த மதுரை மாணவியும் அந்த கோயம்புத்தூர் பையனும் இரவு பதினோரு மணிக்கு மேல கோயம்புத்தூர்ல சித்ரா ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி ஒரு காலி இடம், காலி இடம்னா ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துக்கு எந்த ஒரு வீடும் இருக்காது, சிசிடிவியும் கிடையாது, எந்த ஒரு ஏரியா லைட்டுமே கிடையாது. இருட்டுக்குள்ள எவனாச்சும் போனா கூட எவனுமே இல்லப்பா இருட்டா இருக்குப்பா அப்படின்ற மாதிரிதான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு கும்மி இருட்டு. அங்க வந்து இந்த வினோத் கார் எடுத்துட்டு அந்த பொண்ணையும் கூட்டிட்டு பேசலாமே அப்படின்ற மாதிரி அந்த இருட்டுக்குள்ள போயிருக்கான். அந்த பகுதியை பொறுத்தவரைக்கும் எந்த மாதிரி பகுதி அப்படின்னா, பக்கத்திலே வந்து ஒயின் ஷாப் இருக்குது, அது போக பிளாக்ல சரக்கு வித்துட்டு இருக்காங்க. சோ மது பிரியர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள பொறுத்த வரைக்கும் அது வந்து சரக்கு அடிக்கிற ஸ்பாட் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ பக்கத்துல வந்து பிளாக்ல சரக்கு வாங்கிட்டு ஒயின் ஷாப்ல வாங்கிட்டு அங்கதான் பயல்களோட உட்காந்து கட்டிங் கட்டிங்க போட்டுக்கிட்டு இழுத்துக்கிட்டு அப்படியே சுத்தி திரிவாங்க. அப்படிப்பட்ட மோசமான இடம் பாது அப்படின்ற மாதிரி அந்த பகுதி மக்கள் அந்த இடத்த பத்தி சொல்றாங்க. சோ அப்படிப்பட்ட மோசமான ஒரு இடத்துல ஒன்னு நடக்க ஒண்ணு ஆச்சுன்னா கூட யாரு எங்க இருக்கான்னு தெரியாத ஒரு கும்மி இருட்டு இடத்துக்குள்ள வாமா கொஞ்சம் போய் பேசும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வினோத் வந்து அந்த மாணவியை வந்து கார்ல கூட்டிட்டு போயிருக்கான். சோ கரெக்டா பதினோரு மணி அந்த கும் இருட்டுல காரங்க நிப்பாட்டிட்டு பேசி இருந்திருக்காங்க. அதே பகுதியில கொஞ்சம் அந்த பக்கமா தள்ளி பாத்தீங்கன்னா ஒரு மூணு பசங்க வந்து ஏற்கனவே நெக்க போதையில இருந்து கண்ணை போட்டு இழுத்துக்கிட்டு இருந்திருக்கானுங்க. அவனுங்க வந்து வாட்ச் பண்ணிட்டே இருக்கானுங்க. காரு வந்து நிக்குது, உள்ள பேசிக்கிட்டு இருக்காங்க, பொண்ணு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமா அந்த கார் அங்கேயே நின்றுட்டு இருக்கு அப்படின்றத அந்த பசங்க வந்து கண்டுபிடிச்சானுங்க.
அதுக்கப்புறமா அந்த மூணு பேரும் செம்ம போதையில ஒரு மாதிரி வக்கர புத்தியோட அந்த கார்கிட்ட வந்திருக்காங்க. ஏற்கனவே நெக்க செம்ம போதையில இருந்த அந்த குடிக்க பயலுக வக்கர புத்தியோட வினோத்தோட கார் கிட்ட வந்து வினோத்து கிட்ட ஏய் இறங்கடா இறங்கடா அப்படின்ற மாதிரி மிரட்டி இருக்காங்க. வினோத் வந்து புரிஞ்சுக்கிட்டான், ஓகே இந்த இடம் ஒரு மாதிரியான இடம், மூணு பேர் போதையில வந்திருக்காங்க, பின்னாடி பொம்பளை பிள்ளை வேற இருக்குது, நம்ம இறங்கக்கூடாது, அது ஆபத்துன்றதை புரிஞ்சுக்கிட்டு வினோத் வந்து காரை ஸ்டார்ட் பண்ணி கிளம்ப ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனா அந்த மூணு பேரும் இவங்களை போக விட்டுறக்கூடாது அப்படின்றால பக்கத்துல அந்த கல்லை எடுத்து டிரைவர் சீட் இருக்கும் பாத்தீங்களா, அதுக்கு முன்னாடி இந்த கண்ணாடி அடிச்சு உடச்சிட்டானுங்க. அது மட்டும் இல்லாம இவங்க ஏற்கனவே வச்சிருந்த ரவுடி பயலு தானே எல்லாம் வச்சிருப்பானுங்க, ஏற்கனவே வச்சிருந்த பெரிய கத்தை எடுத்து அந்த விண்ட்ஷீல்டை உடச்சிட்டானுங்க. கரெக்டா டிரைவர் வந்து எங்க பார்க்க முடியாத மாதிரி உடச்சிட்டானுங்க. உடைச்சது மட்டும் இல்லாம டிரைவர் சீட்டு பக்கத்துல இருக்கிற அந்த டோர் இருக்கும் பாத்தீங்களா, அந்த டோர்ல இருக்கிற கண்ணாடி உடைச்சு கையை உள்ள விட்டு அந்த அன்லாக் பண்ணி வினோத்தை வெளியே இழுத்து போட்டு சர்ற மாதிரி அடிச்சிருக்கானுங்க. சோ அந்த மூணு பேரும் வினோத்தை வெளியே இழுத்து போட்டு பயங்கரமா தாக்குனது மட்டும் இல்லாம அவங்க வச்சிருந்த அறிவை எடுத்து இப்படி பின்னாடி திருப்பி பின்னாடி மட்டே ஒரு பகுதி இருக்கும் பாத்தீங்களா, அதை வச்சு பலமா தாக்கியிருக்காங்க. இதுல பெருசா அடிபட்டு ரத்தம் வந்து ஒரு மாதிரி அன்கான்சியஸ் போயிட்டு வினோத் அங்கேயே மயக்கம் போட்டாரு. அதுக்கப்புறமா இந்த மூணு பேரும் பின்னாடி இருந்த அந்த சீட்ல அந்த பொண்ணு இருக்கா பாத்தீங்களா, அவளை வெளியே இழுத்து போடணும் அப்படின்றதுக்காக அந்த கார் கண்ணாடி உடைச்சு உள்ளுக்குள்ள கையை விட்டு அன்லாக் பண்ணி அந்த பொண்ணை தரதரம் வெளியே இழுத்துருக்காங்க. சோ இங்க வினோத் வந்து ரத்தம் போய் ஒரு மாதிரி அன்கான்சியஸ் போனதுக்கு அப்புறமா அந்த பொண்ணை மூணு பேரும் ஒரு நூத்தம்பது மீட்டர் அவ்வளவு தூரம் வரைக்கும் தூக்கிட்டு போயிட்டு அங்க வச்சு அந்த பொண்ணோட ட்ரெஸ் எல்லாமே அவுத்து கரெக்டா பதினோரு மணில இருந்து மிட் நைட்டுக்கு அப்புறமா மூணு மணி வரைக்கும் அந்த பொண்ணை மூணு பேரும் மாத்தி மாத்தி சீரழிச்சிருக்கானுங்க. அந்த மூணு பேருமே அந்த பொண்ணை கொடூரமான முறையில சீரழிச்சதுக்கு அப்புறமா அந்த பொண்ணை அம்போன்னு நிர்வாண முறையில அங்கேயே விட்டுட்டு அவனுங்க வந்து எஸ்கேப் ஆயிட்டானுங்க. இதுல என்ன மேட்டர் அப்படின்னா அந்த மூணு பேருமே அந்த ஸ்பாட்டுக்கு சரக்கு அடிக்க எதுல வந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எக்ஸல் பைக்ல தான் வந்திருக்காங்க. சோ அவனுக்கு வந்து போதையிலையும் சரி அந்த இருட்டுலையும் சரி அந்த பைக்கை எங்க விட்டோம் எந்த சைடு விட்டோம் தெரியாம சரி ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்புறோம் அப்படி சொல்லிட்டு மூணு பேரும் ஓடி போயிட்டாங்க. அதுக்கப்புறமா இந்த மூணு பேர்கிட்ட சீரழிஞ்ச அந்த வேதனையில அந்த பொண்ணு வலியோட அந்த புதர் பக்கத்திலே அழுதுகிட்டு முணங்கிட்டு கிடந்திருக்காங்க. மணி மூணு மணி நாலு மணி ஆயிருக்கு. இந்த வினோத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா அந்த கான்சியஸ் வந்திருக்கு, எங்க இருக்கும் அப்படின்ற மாதிரி. சோ கான்சியஸ் வந்ததுக்கு அப்புறமா தான் புரிஞ்சிருக்கு, ஓகே நம்மள இதெல்லாம் பண்ணானுங்க, நம்ம கூட வந்து அந்த பொண்ணை காணுமேன்னு சொல்லிட்டு அந்த நிலைமையிலையும் அந்த வினோத் வந்து போன் எடுத்து நூறுக்கு கால் பண்ணி, சார் இந்த மாதிரி ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி இருக்கிற இந்த இடத்துல நானும் என் ஃப்ரெண்டு வந்தோம், வந்த இடத்துல இந்த மாதிரி ஆகி போச்சு சார், உடனே வாங்க சார் காப்பாத்துன்னு சொல்லிட்டு சொல்லி அழுதுருக்கான். இவன் போன் பண்ண உடனே சம்பவம் நடந்த இடத்துக்கு போலீஸ்காரங்க வந்துட்டாங்க. சோ போலீஸ்காரங்க சம்பவம் நடந்த இடத்துக்கு வந்து பார்க்கும்போது அந்த கார்களோட கண்ணாடி எல்லாம் அடிச்சு உடைச்ச நிலைமையில அந்த வினோத் வந்து தலையில ரத்தம் நிலைமையில மயங்கி ஒரு மாதிரி கடந்திருக்கான். சோ போலீஸ்காரங்க வினோத்தை காப்பாத்திட்டாங்க. அந்த பொண்ணை எங்க வினோத் சொன்னானே அப்படின்னு சொல்லிட்டு தேடும் போது அப்படி இப்படி போய் தேடும் போது அந்த புதர் பக்கத்துல உடம்புல ஒட்டு தூரம் இல்லாம நிர்வாண முறையில சீரழிக்கப்பட்டு வலியோட வேதனையோட அந்த பொண்ணு அங்க வந்து அழுதுட்டு உட்காந்துட்டு இருந்திருக்காங்க, கான்சியஸ் கொஞ்சம் இல்லாம. அதுக்கப்புறமா ஆம்புலன்ஸை வர வச்சு அந்த பொண்ணுக்கு வந்து துணியை கொடுத்து அந்த பொண்ணை வந்து மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பிச்சு வச்சுட்டாங்க. இந்த வினோத்தையும் அனுப்பி வச்சுட்டாங்க. அந்த கல்லூரி மாணவியை சீரழிச்சு அந்த மூணு கஞ்சா குடிக்கு பயலுக தாக்குனதுல அந்த வினோத்துக்கு வந்து பெரிய காயம் ஏற்பட்டிருக்கு. அந்த வினோத்துக்கு வந்து இருபதுக்கும் மேற்பட்ட தையல்கள் வந்து பின்னாடி தலையில போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா ரொம்ப சீரியஸான கண்டிஷன்ல இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. ஸோ அதுக்கப்புறமா நீங்க ஆல்ரெடி நியூஸ்ல பாத்தீங்க, பெரிய போராட்டம் வெடிச்சது. அப்புறம் நாம் தமிழர் கட்சியினர் வந்து அந்த இல்லீகலா செயல்பட்ட அந்த பாரை வந்து அடிச்சு உடைச்சாங்க. அது போக வானதி சீனிவாசன் அங்க சம்பவம் நடந்த இடத்துக்கு வந்து பார்வையிட்டாங்க, போராட்டம் நடச்சு நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. அதுக்கப்புறமா பொதுமக்கள் கேள்வி ஆக்ரோஷம் எழுப்புனதுக்கு அப்புறமா கண்டிப்பா குற்றவாளிகளை பிடிக்கிறோம் அப்படின்ற மாதிரி காவல்துறையினர் வாக்கு கொடுத்திருந்தாங்க. இந்த கொடூரமான சம்பவத்தை பண்ண அந்த குற்றவாளிகளை பிடிக்கிறதுக்கு பின்னாடி போலீஸ்காரங்க ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா சம்பவம் நடந்த இடம் வந்து ஏர்போர்ட்டுக்கு பின்னாடியாவே இருந்தாலுமே அது வந்து ஒரு காலி கிரவுண்ட் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. ஸோ நீங்க பார்க்கும்போதே தெரிஞ்சுக்கலாம், சுத்தி ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் பெருசா எந்த ஒரு வீடுமே இல்லை, சிசிடிவியும் இல்லை, லைட்டு கூட இல்லை அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. ஸோ அந்த இடத்துல இந்த சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கும்போது யாரு வந்தா யாரு போனா அப்படின்றதே தெரியல. இருந்தாலுமே போலீஸ்காரங்க அந்த மெயின் சைடு எப்படி இருந்தாலும் வெளியே போவாம்ல, அவன் வந்து மெயின் ரோட் போவாம்ல. ஸோ அந்த மைதானத்துக்கு உள்ள வர்றதுக்கு எந்தெந்த வழிகளா இருந்துச்சு, வெளியில போறதுக்கு எந்தெந்த வழிகளா இருந்துச்சோ அந்த பக்கத்துல இருக்கிற எல்லா சிசிடிவி ஃபுட்டேஜிலும் கைப்பற்றி ஒவ்வொரு இதா பார்த்துக்கிட்டே வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த நியர்பை ஏரியால ஏற்கனவே குற்றப்பட்டியல இருந்தவங்க, குற்றம் செஞ்சவங்க, இப்ப தலைமறைவா இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே அலசி ஆராய்ஞ்சிருக்காங்க போலீஸ்காரங்க. ஸோ அப்படியே குற்றவாளிகளை பிடிக்கிறதுக்கு வந்து ஏழு தனிப்படை அமைச்சிருக்காங்க. ஸோ காவல்துறையினர் ஏழு தனிப்படை அமைச்சு குற்றவாளிகளை கைது பண்ணியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெறித்தனமா தேடிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இந்த நிலைமையில தான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு தகவல் ஒன்று வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இந்த குற்ற செயலில் ஈடுபட்ட குற்றவாளிங்க மொத்தம் மூணு பேர் சார். அவங்க வந்து துடியலூர்ல வெள்ளக்கிணறு பக்கத்துல பட்டத்தரசி அப்படின்ற ஒரு அம்மன் கோயில் பக்கத்துல இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் கிடைச்சிருக்கு ஒரு இன்டெலிஜென்ட் மூலயமா. ஸோ தகவலை வாங்கினதுக்கு அப்புறமா ரெண்டு தனிப்படை அந்த ஸ்பாட்டுக்கு போயிருக்காங்க. So Peelamedu S I Arjun sir அவங்க தலைமையில ஒரு குழுவும், சரவணம்பட்டி எஸ்ஐ ஞானசேகர் அவங்க தலைமையில ஒரு குழுன்னு சொல்லிட்டு ரெண்டு குழுவினர் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த துடியலூர்ல வெள்ளக்கிணறு பக்கத்துல பட்டத்து அரசி அம்மன் கோயில் பக்கத்துல மறைஞ்சிருக்கிற அந்த மூணு கஞ்சா குடிக்க பையில அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ரெண்டு டீமா அப்படி உள்ள போறாங்க. அப்படி ஏரியாக்குள்ள போயிட்டு அலசி ஆராய்ஞ்சு அவங்களை வந்து அரெஸ்ட் பண்ண ட்ரை பண்ணும்போது அங்க அவனுங்க வந்து ஓட்டம் முடிச்சானுங்க, மாட்டிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்படி ஓட பின்னாடி ரெண்டு டீமும் அவங்கள வந்து சேஸ் பண்ணும்போது அதுல ஒருத்தன் பாத்தீங்கன்னா நம்ம வந்து தப்பிக்கணும், போலீஸ்காரங்க பிடிச்சிடக்கூடாது அப்படின்றக்க அருவா பின்னாடி வந்த ஒரு இன்ஸ்பெக்டர் மேலேயோ ஒரு எஸ்ஐ மேலேயோ இருக்காங்க. அந்த வெட்டு யார் மேல விழுந்திருக்கு அப்படின்னா சந்திரசேகர் அப்படின்ற ஒரு தலைமை காவலர் மேல விழுந்திருக்கு. கரெக்டா பாத்தீங்கன்னா அந்த கை மணிக்கட்டு இருக்கு பாத்தீங்கன்னா இங்க வந்து வெட்டிருக்காங்க. அதையும் தாண்டி அவங்க ஓடி இருக்காங்க. சரி, அவங்க எஸ்கேப் ஆயிடக்கூடாது அப்படின்றதுக்காக போலீஸ்காரங்க வந்து தற்காப்புக்காகவும் அவங்கள பிடிக்கணும் அப்படின்றதுக்காகவும் துப்பாக்கி எடுத்து அதுல அந்த ரெண்டு அக்யூஸ்ட் இருக்கானுங்க. அந்த ரெண்டு பேரோட காலில் ரெண்டு இடத்துலயும் இன்னொருத்தனோட காலில் ஒரு காலையும் அவங்கள வந்து பிடிச்சிருக்காங்க. சோ அந்த மூணு அக்யூஸ்டும் தப்பிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக போலீஸ்காரங்க வந்து அவங்கள சுட்டா பிடிச்சாங்க. அதுக்கப்புறமா அவங்கள வந்து கோயம்புத்தூர் அரசு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு அவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. சோ அப்படி போகும்போது அவங்ககிட்ட நிறைய விசாரிச்சிருக்காங்க. அப்பதான் என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, சிவகங்கையை சேர்ந்த குணா, சதீஷ், கார்த்திக் அப்படின்ற அந்த மூணு பேர் தான் இந்த வேலையை பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரி தெரிய வந்திருக்கு. அந்த மூணு குற்றவாளிகளையுமே பிடிச்சதுக்கு அப்புறம் ஒரு சில பகுதி மக்கள் ஹாப்பி அப்படின்னாலுமே பாதி பேர் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல இது அவங்க தான்ற மாதிரி டவுட்டா இருக்குது, இந்த கேஸை இமீடியட்டா முடிக்கிறதுக்காக மக்களுடைய ப்ரெஷரை நீங்க கண்ட்ரோல் பண்றதுக்காக வேற யாரோ மூணு பேரை வந்து இமீடியட்டா நீங்க வந்து ரிமாண்ட் பண்ண மாதிரி எங்களுக்கு தெரியுது, இன்னொன்னு சுட்டு பிடிச்ச மாதிரிலாம் தெரியல, சரி நீங்க சுட்டதாவே வச்சுக்கலாம், உண்மையான குற்றவாளிகள் அப்படின்னா முகத்தை ஏன் மறைக்கணும், அவனுங்க ஃப்ராடுத்தனம் பண்ணவனு தானே, ஏற்கனவே நிறைய கேஸ் இருக்குல்ல, இவனுங்க தான் அப்படி சொல்லிட்டு மூணு பேரோட போட்டோ காட்டலாம்ல, அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து கேள்வி எழுப்புறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டல் இருந்து கிடைச்ச ஃபுட்டேஜ்ல கூட அவங்களுக்கு வந்து குரங்குக்குள்ள போட்டு விட்டுருக்காங்க போலீஸ்காரங்க. அக்யூஸ்டை ஏங்க நீங்க காப்பாத்த நினைக்கிறீங்க, அவங்க ஃபேஸ் ஏன் ரிவீல் பண்ண மாட்டேங்கிறீங்க, அப்போ வேற ஏதோ இங்க வந்து சம்திங் ஃபிஷி அப்படின்ற மாதிரி பொதுமக்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
ஏற்கனவே போலீஸ்காரங்க அவங்க பிடிக்கிற அக்யூஸ்டுக்கு வந்து மாவு கட்டு போட்டோம், பிடிக்கும் போது வலிக்கு விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாவு கட்டு போட்டோம் மாவு கட்டு போட்டோம் சொல்றாங்க. அது கூட உண்மையா இல்லையா அப்படின்ன மாதிரியும் டவுட் போடுறாங்க. ஏன்னா பொதுமக்களை கண்ட்ரோல் பண்ணணும், மீடியா வந்து அடக்கணும், பொதுமக்களை வந்து ஓகே அதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னா கேஸை முடிக்கிறதுக்கு பல வழிகள்ல அவங்க வந்து டைலூட் பண்றாங்க அப்படின்ன மாதிரி பொதுமக்கள் இந்த மூணு பேர் இல்லைன்னு சொல்லிட்டு அடிச்சு சொல்றாங்க. இதுல அந்த குணாவும் சதீஷும் அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மூணாவதா இருக்கிற அந்த கார்த்திக் வந்து அவங்களோட சொந்தக்கார பையன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த மூணு பேருமே சிவகங்கையில இருந்து பல வருஷத்துக்கு முன்னாடி கோயம்புத்தூர்ல வந்து பொழப்பு பார்த்துட்டு இருக்கிறவங்க அப்படி மாதிரி சொல்றாங்க. இவங்க வந்து எப்பவுமே அந்த ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி அந்த காலி இடம் இருக்கு பாத்தீங்களா, அங்கதான் சரக்கு அடிக்கிறது போறது அந்த மாதிரி ரெகுலரா வந்துகிட்டு இருந்திருக்காங்க. சோ அந்த மாதிரிதான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி எதிர்ச்சியா எப்பயும் போல அங்க போயிட்டு சரக்கு அடிச்சு கஞ்சா வலிக்கும் போதுதான் அந்த கார்ல அந்த மாணவியை வினோத்து வந்து ரொம்ப நேரமா கார்ல இருந்திருக்காங்க. சோ ரொம்ப போதை அதிகமானதுனால தான் என்ன பண்றோம் ஏது பண்றோம்ன்றது தெரிஞ்சேதான் பண்ணிருக்கானுங்க, தெரியாம இல்ல. சோ தெரிஞ்சு அங்க போயிட்டு இவ்வளோ விஷயங்களை பண்ணி அந்த பொண்ணை வந்து மானபங்கப்படுத்தி சீரழிச்சிருக்காங்க. இது எல்லாமே போலீஸ் அவங்களுடைய இன்வெஸ்டிகேஷன்ல தெரிய வந்திருக்கு. இதுல கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மூணு மொன்னாநாயங்க மேல கோயம்புத்தூர்ல பல ஸ்டேஷன்ல கொலை கொள்ளை வழிப்பறின்னு சொல்லிட்டு பல கேஸ் ஏற்கனவே இவங்க மேல இருக்குது. இதுக்காக அவங்க பல தடவை ஜெயிலுக்கு போயிருக்காங்க, பெயில் கிடைச்சு பல தடவை வெளியில வந்திருக்காங்க. இந்த வேலையத்தான் இவங்க வந்து பண்ணிக்கிட்டே இருந்திருக்கானுங்க. அந்த மாதிரிதான் அங்க சரக்கு அடிச்சு கஞ்சா போட்டு இதே வேலையத்தான் அந்த பொண்ணு மேலையும் பண்ணியிருக்கானுங்க. சோ எல்லாருக்கும் என்ன ஆத்திரம்னா, ஏங்க இவ்வளவு கேஸ் வச்சிருக்கிறவன கை காலை உடச்சு முடிச்சு போட்டிருக்கலாம்ல, இல்ல என்கவுண்டர் போய் சுட்டிருக்கலாம்ல, ஏதோ விருந்தாளிக்கு வர மாதிரி இந்தாப்பா வந்துட்டியா பெயில் இந்தா போ அப்படி சொல்லிட்டு அனுப்பிச்சு வச்சிருக்கீங்க, என்னங்க சட்டம் சரியில்லை அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து கொந்தளிக்கிறாங்க. சோ இந்த மாதிரி அந்த மாணவியை விடிய விடிய சீரழிச்சு அந்த மூணு பேர் மேல ஏற்கனவே கொலை கொள்ளை வழிப்பறின்னு சொல்லிட்டு பல கேஸ் பெண்டிங்ல இருக்குது, பெயில வெளியில வந்திருக்கானுங்கப்பா அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்ட பல மக்கள் என்ன குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய சட்டம் ஒரு மண்ணுக்கு பிரயோஜனம் இல்லைங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன் அப்படின்னா, ஆனாகப்பட்ட கொலை கொள்ளை கொள்ளைன்னு பெரும் குற்றங்களை செஞ்சா கூட இவ்வளவுதான் தண்டனை, உங்களுக்கு வந்து ஈஸியா பெயில் கிடைச்சிரும், நீங்க வந்து பெயில் வாங்கிட்டு போயிட்டு கையெழுத்து மட்டும் போடுவாங்க, வெளியில ஜாலியா சுத்துங்க அப்படின்ற மாதிரி இவ்வளவு ஈஸியா விட்டா எப்படியா குற்றம் குறையும்? ஆஹ் இப்படிதான் நாடு எப்படி முன்னேறும்? குற்றவாளிகளுக்கு எப்படி பயம் வரும்? பயமே வராது, நாளை பின்ன திரும்ப அதான் செய்வான். அது மட்டும் இல்லாம பல நல்ல வக்கீல்கள் இருக்கிறவங்களுக்கு மத்தியில இந்த மாதிரி கொலையே பண்ணாலும் கண்டிப்பே பண்ணாலும் நான் இருக்கிறேன் உங்களுக்காக, உங்களை நான் வெளியில எடுக்கிறேன், காசு கொடுங்கன்னு சொல்லிட்டு காசுக்காக இந்த மாதிரியான ஆட்கள்லாம் வெளியில எடுக்கிறத அந்த அம்பேத்கருடைய சட்டத்துக்கு புறம்பா நடக்கிற ஒரு சில மோசமான வக்கீல்கள் இருக்காங்க. அவங்கள மாதிரி ஆட்களாலதான் இந்த மாதிரி நாட்டுல நிறைய குற்றவாளிகள் உருவாகுறாங்க, உருவாக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு மாதிரி பொதுமக்கள் அவங்களுடைய ஆதங்கத்தை முன்வைக்கிறாங்க. இந்த கொடூரமான சம்பவத்துக்கு அப்புறமா ஒரு பகுதி மக்கள் என்ன குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க அப்படின்னா, அந்த பொண்ணும் பையன் மேலையும் தாங்க தப்பு. ஏன்னா பதினோரு மணிக்கு மேல அதுவும் அந்த உள்ளூர்ல சரக்கு அடிக்கக்கூடிய ஒரு அடிக்கக்கூடிய ஒரு இடத்துல அவன் ஏங்க கார்ல கூட்டு போனா? இந்த பொண்ணு வெளியூர்கார பொண்ணு, சரி அந்த பொண்ணுக்கு தெரியல, அவன் உள்ளூர்காரன் தானே, அவனுக்கு தெரியும்ல இது வந்து கண்டுபிடிக்க பையலுக்கு சுத்துற இடம், சரக்கு அடிக்க வர இடம், ஒரு பொண்ணை கூட்டிட்டு போறோமே பதினோரு மணிக்கு கூட்டிட்டு போறோமே, அந்த பையனுக்கு அக்கறை இருக்கணும்ல, அது ஏன் இல்ல? சரி நண்பர்களாவே இருந்தாலுமே கோயம்புத்தூர் எவ்வளவு பெரிய ஒரு சிட்டி, அங்க ஒரு காஃபி ஷாப் இருக்காதா? விடிய விடிய கடை இருக்காதா? ஒரு பார்க் இருக்காதா? தேட்டர் இருக்காதா? அங்கெல்லாம் போலாம்ல. அப்போ இவனுங்க வம்படி அந்த இடத்துக்குள்ள ஏன் போனோம்? அப்போ அவனுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தெரியல, வேற ஏதோ இச்சிக்கா முச்சிக்கா வேலைக்கு போன மாதிரி தெரியுது. அவங்களுக்கு இது வேணுங்க, யாருங்க போச்சனா அப்படின்ற மாதிரி ஒரு பகுதி மக்கள் அந்த ரெண்டு பேர் மேல குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இன்னொரு பகுதி மக்கள் ஒரு சோசியலிஸ்ட்லாம் அவங்கள என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏங்க ஒரு சுதந்திர நாட்டுல எங்க வேணாலும் போலாங்க, அதுக்காக ஒரு பொம்பளை பிள்ளைகளை ஒரு ஃப்ரெண்டை வந்து அங்க போத இங்க போத எப்படி சொல்ல முடியும்? இதுனா அந்த காலமா, பிரிட்டிஷ் ஆட்சி காலமா? இது சுதந்திர நாடு, நம்ம எங்க வேணாலும் போலாம். அந்த கிரவுண்டு அந்த இடத்துல விடிய விடிய சரக்கு ஓட்டுனது யாரு? அங்க அந்த கஞ்சாக்குடிக்கு பயலுக வர்றாங்க, சமூக விரோதிகள் வர்றாங்க, அவங்களை அங்க வர விடாம தடுக்கக்கூடிய வேலை யாரு? போலீஸ்காரங்க வேலை. அவங்க அதை சரியா பாத்துக்கல. எல்லாரு மேலயும் தப்பு வச்சுட்டு பேசுறதுக்காக போனவங்க மேல என்னங்க தப்பு? அதெல்லாம் இல்லைங்க, சமூகத்து மேலதான் தப்பு, அந்த குடிக்கு பயலுக மேலதான் தப்பு, அவங்களுக்கு பிளாக்ல சரக்கு ஓட்டுனவங்க மேலதான் தப்புன்னு சொல்லிட்டு ஒரு சில பகுதி மக்கள் வேற மாதிரி குற்றச்சாட்டையும் முன்வைக்கிறாங்க. இந்த கொடூரமான சம்பவத்துல பாதிக்கப்பட்ட அந்த ரெண்டு பேருமே ஹாஸ்பிட்டல் தான் இருக்கிறாங்க. பாதிப்பை ஏற்படுத்தின அந்த மூணு பேரும் ஹாஸ்பிட்டல் குண்டடிப்பட்டு கிடக்குறாங்க. இப்ப என்ன விஷயம் அப்படின்னா, போலீஸ்காரங்க கருணை காட்டி கீழே காலில் சுட்டு கொஞ்சம் மேலே ஏத்தி மேல எங்கன்னா சோழியை முடிச்சு விட்டுருக்கலாம்ல. அவனுங்கெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு அவங்கள போய் கருணை காட்டுறீங்க, என்னங்க நீங்க நியாயம் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாங்க. சோ இவங்கெல்லாம் சமூகத்துக்கு தேவையில்லாத ஒரு ஆணிகள், வீணடிக்கப்பட்ட விந்துகள், இந்த மாதிரி ஆட்கள்லாம் சுட்டு விட்டு சமூகத்தை கிளீன் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். இவங்களுக்கு இந்த கருணை காட்டுறது, ஜெயிலுக்குள்ள தூக்கி போறது, பெயில வெளியே வைக்கிறது எல்லாம் கூடவே கூடாதுங்க, சட்டத்தை மாத்துங்க அப்படி சொல்லிட்டு மக்கள் வந்து குற்றச்சாட்டுகளை அடுக்கிட்டே போறாங்க. சோ நீங்க சொல்லுங்க மக்களே, இந்த மாபெரும் கொடூரமான இந்த சம்பவத்துக்கு பின்னாடி யாரு காரணம்? அந்த ரெண்டு பேர் மேலதான்ப்பா தப்பு அப்படி மாதிரி சொல்றீங்களா? இல்ல இல்ல அவங்க பேசதான் போனாங்க, அவங்க மேல விட்டுங்க, அந்த குடியார பயிலு, கஞ்சா குடி பயிலு, பிளாக்ல சரக்கு ஓட்டுனவங்க அந்த இடத்துக்கு வந்து போலீஸ்காரங்க சரியா போகல, இந்த மாதிரி மற்ற காரணங்களாம் தப்பு அப்படின்ற மாதிரி சொல்றீங்களா? அது மட்டும் இல்லாம இந்த மூணு பேர் இருக்காங்க பாத்தீங்களா, இவங்களுக்கு எந்த மாதிரி தண்டனை கொடுத்துருக்கலாம் அப்படின்ற உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத பாலாவை என் கூட சேர்ந்து கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.